இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே மற்றவர்களுக்காக பரிந்து பேசும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்தில் போய் என் ஜனங்கள் வனாந்தரத்திலே கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாடும்படியாக போக விடு என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். பார்வோன் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க அவர் யார், அவர் எனக்கு தெரியாது, எனவே நான் போக விடுவதில்லை என்று சொன்ன மாத்திரத்திலே அநேக விதமான கொள்ளை நோய்கள் உண்டாகும் என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, மற்றவர்களுக்காக பரிந்து பேசும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். குறிப்பாக நாம் நாசரேத்து பட்டணத்திலே அனுதினமும் திருவிருந்து என்ற அந்த முறைப்பாடை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அதேனென்றால் ரெவரண்ட் மர்காசியஸ் ஐயா வாழ்ந்த காலத்திலே காலரா வியாதியினாலே ஜனங்கள் பாதிக்கப்பட்டபடியினாலே கர்த்தருடைய சமூகத்திலே விழுந்து கிடந்து, இந்த வியாதியை இவர்களை விட்டு விலக்கினால், இந்த வாதை இவர்களை விட்டு விலகி போனால் நான் நித்தமும் உமக்கு பரிசுத்த திருவிருந்து ஆராதனை முறைமையை ஆசரிப்பேன் என்று பரிந்து பேசின அந்த அனுபவத்தை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அநேக ஆத்துமாக்கள் அழிந்து கொண்டு இருப்பதை பார்க்கிறோம். அநேக ஆத்துமாக்கள் தேவனற்று வாழுகிறதை நாம் பார்க்கிறோம். அநேகர் பாடுகளுக்குள்ளும் உபத்திரவங்களுக்குள்ளும் வேதனைகளுக்குள்ளும் கிடக்கிற ஒரு அனுபவத்தை பார்க்கிறோம். ஒரு கூட ஜனங்கள் நசுக்கப்படுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். இவர்களுக்காக கர்த்தரிடத்திலே பரிந்து பேசும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் சூழ்நிலையை மாற்றுகிறார். குறிப்பாக நம்முடைய தேசத்திலே மணிப்பூரிலே ஒரு கூட்ட ஜனங்கள் நசுக்கப்படுவதை, கொல்லப்படுவதை நாம் பார்க்கிறோம். அவர்களுக்காக நாம் கர்த்தரிடத்திலே பரிந்து பேசுகின்ற பொழுது ஆண்டவர் அங்குள்ள சூழ்நிலையை மாற்றுகிறார். ஒரு சமாதானமான ஒரு சூழ்நிலையை ஆண்டவர் உருவாக்க போதுமானவராக இருக்கிறார். கட்டப்பட்டு இருக்கின்ற நிலைமையிலே காணப்படுகிற, பாவத்தின் பிடியிலே காணப்படுகிற, பிசாசின் அந்தகார வல்லமையின் பிடியிலே காணப்படுகிற ஜனங்களை விடுவிக்கும்படியாய் கர்த்தரிடத்திலே பரிந்து பேசுவோம். அவர் அவர்களை விடுவிப்பார். அவர்களுக்குள்ளே ஒரு ரட்சிப்பு உண்டாகும், ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டாகும், ஒரு பெரிய சமாதானம் உண்டாகும். அந்த சமாதானத்தை ஒருவராலும் பறித்துக் கொள்ள முடியாது. விசுவாச வாழ்க்கையிலே மற்றவர்களுக்காக நித்தமும் பரிந்து பேசுவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமென், ஆமென்.